வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, பாத்திரக்கடையார் வகையில் மதுரை கடையார் வீட்டில் சோமசுந்தரம் செட்டியார் அலமேலு ஆச்சி அவர்களுக்கு நடைபெற்ற பீமரத சாந்தி விழாவை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். வந்திருந்த சுவாமிகள்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பூர்ணாகதி ஆக போகுது. அதுக்கு இடையில நம்ம வந்து வந்திருந்த மக்கள் எல்லாரையும் நம்ம வந்து பார்க்கலாம். வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாரையும் நம்ம வந்து இப்ப பார்க்குறோம். அதைத் தொடர்ந்து அலமேலு ஆச்சி அவங்களுடைய தாய் வீட்டை சேர்ந்த பங்காளிங்க எல்லாருமே வந்து தாய் வீட்டு சீதனமா இப்போ மாலையெல்லாம் அவங்க கொண்டு வர்றது தான் வந்து இன்னைக்கு மாலை மாற்றிக்குவாங்க. இந்த மாலையெல்லாம் கொண்டு வர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். எப்பயுமே வந்து நகரத்தாரில் வந்து தாய் வீட்டில் வந்து யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து தங்களால் முடிஞ்ச சீர்வகைகளை வந்து இந்த மாதிரி பீமரத சாந்தி சாந்தி எல்லாத்துக்குமே கொண்டு வரதை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ வந்து அவங்களுடைய கூட பிறந்த சகோதரர் வந்து இந்த மாலை சேலை எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க பங்காளிங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சீர் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாரும் இப்போ முதல்ல ஆண்கள் எல்லாரும் பங்காளிங்க நிற்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்கள தொடர்ந்து வந்து பெண்களும் வந்து நிற்கிறாங்க. நம்ம அவங்க எல்லாரையும் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து அவங்களுக்கு சீர் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க காலையில். இதை தொடர்ந்து அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களும் பையனோட வீட்டை சேர்ந்தவங்களும் இப்போ வந்து சீர் கொண்டு வராங்க. எப்பயுமே இந்த மாதிரி 60 70ல் எல்லாருமே வந்து அவங்கவுங்க அவங்களால என்ன முடியுதோ அந்த சீர் கொண்டு வர்றதை இப்படி மேலதாளத்தோட கொண்டு வந்து கொடுக்கறதுங்கிறது நகரத்தாரில் ஒரு பண்பாடு. அவங்க வந்து அவங்களுடைய சொந்த பந்தங்களையும் அந்த சீர் எடுத்துகிட்டு வரும்போது கூட வர சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்களும் நம்ம வந்து அவங்க கூப்பிட்டோன்னா கூட போய் அவங்களோட வர்றது வந்து ஒரு முறை. இப்போ எல்லாரும் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ பிள்ளைங்க வந்து உட்காந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம பார்க்குறோம்.
அதை தொடர்ந்து இப்போ வந்து நம்மளுக்கு பூர்ணாகதி ஆக போகுது. சிவாச்சாரியார் ரெடியாக இருக்காங்க இப்போ பூர்ணாகதி பண்ணுறதுக்காக. அவங்க வந்து பூர்ணாகதி பண்ணுறதை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். அதை தொடர்ந்து தீபம் ஆகுது. அதை தொடர்ந்து கலசத்துக்கு பெரிய அலங்கார தீபம் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது. விழா தம்பதியரும் அவங்களுடைய சொந்த பந்தங்களும் அந்த கலசம் எல்லாத்தையும் வந்து சுற்றி வராங்க. அதைத் தொடர்ந்து தம்பதிகளுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. அந்த கலசம் வந்து நம்ம சிவன் பார்வதியாக வச்சு எல்லா கலசமும் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டு நம்ம எல்லாருமே இவங்களை வந்து சிவன் பார்வதியாக நினச்சி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதா இது ஒரு ஐதீகம். தம்பதி சமேதராக வந்திருக்கவங்க தம்பதியாகவும், தனியாக வந்திருக்கக்கூடியவங்க தனியாகவும் அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ வந்து நிறைவாக வந்து பிள்ளைங்க எல்லாம் பண்ணணும். அவங்க எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு வந்து புரகாரமாக வராங்க. அவங்கள வந்து அந்த கலசத்தோட புரகாரம் வந்து பிள்ளைங்க எல்லாரும் ஊத்துறதையும் நம்ம இப்போ பார்க்க முடியும்.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மூத்த பிள்ளையிலேருந்து ஆரம்பித்து நிறைவாக வந்து மகன் வீடு வந்து ஊற்றுவாங்க. அதுதான் வந்து நகரத்தாரில் வந்து ஒரு முறைமை. வந்திருக்கக்கூடிய விருந்தினர் வந்து இந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி தான் கண்டிப்பாக வந்து தம்பதிகளுக்கு அபிஷேகம் பண்ண முடியும். நம்ம லேட்டாக வந்தோம்னா அவங்க கிட்ட ஆசீர்வாதம் மட்டும்தான் அப்புறம் வாங்கிக்கணும். நிறைவாக வந்து பிள்ளைங்க தான் ஊற்றுவாங்க.
அவங்க ரெடியாகி வரக்குள்ள அவங்க சின்ன மகளோட பேத்தி ஆஷா வந்து பரதநாட்டியம் ஆடுறத நம்மளால் பார்க்க முடியுது. அவள் ஆடுறதை பார்த்து ஒரு குட்டி குழந்தை ஆசைப்பட்டு அவளும் கீழே வந்து ஆடுறதுக்கு முயற்சி செய்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். பேரம்பேத்திகள் சார்பாக அவங்களுடைய பெரிய மகள் இப்போ வந்து வாழ்த்து வாசிக்கிறாங்க. அந்த வாழ்த்தை எழுதுனதும் அவங்களே தான். இப்போ தம்பதிகளுக்கு வந்து மாலை மாற்றும் விழா நடைபெற இருக்கிறது.
யாமி அர்க்யம் சமர்ப்பயாமி ஸ்நாபயாமி உபர்யாத்தமாவரணார்த்தம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி திவ்ய பரிமள கந்தம் சமர்ப்பயாமி. நிர்ஜரம் சதாதிகாபதுந்தரம் சுரேஸ்வரம் கிரீஸ்வரம் கதீஸ்வரம் மகேஸ்வரம் சமஸ்தலோக சங்கரம் தேவிகா ஓம் விஜயலட்சுமிகா வீரலட்சுமிகா கிருஷ்ணலட்சுமிகா சுபலட்சுமிகா கிரகலட்சுமிகா ஐஸ்வரலட்சுமிகா அன்னலட்சுமிகா ஓம் மிருகதே மகா விகதே மகா வித்யாய மகா ஸ்ரீமத்
மாமாக்காரங்க வந்து இப்போ மாலையை வந்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பெண்கள் பக்கம் அவங்க அம்மா வீட்டு சைடில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
ஏவமீஜம் உவாசோகோ.
அதை தொடர்ந்து அவங்க மாலையை வந்து அவங்க பங்காளிகளில் பெரியவங்க எடுத்து கொடுக்குறாங்க. மாப்பிள்ளைக்கு அவங்களே வந்து அணிவிக்கிறாங்க.
அதைத் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய சின்னவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மாலை மாற்றினதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு முட்டாய் ரொட்டி வந்திருந்த எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். அவங்க வீட்டில் பங்காளி வகையை சேர்ந்தவங்க தான் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு முறைமை. அவங்க அந்த வேலையை பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன மகளோட பேத்தியோட கையில் இருக்க மருதாணி ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் நம்ம அதையும் வீடியோ எடுத்திருக்கோம். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். நம்மளும் விழா தம்பதியர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.